ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காண்டி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் ட்ராவல் பண்ணோம்னா முனீஸ்வர் நகர் அப்படின்னு ஒரு ஏரியா வரும். ஹோசூரில் இருக்க நிறையா பேருக்கு இது தெரியும். இந்த முனீஸ்வரனுக்கு நியர்பையில் உங்களுக்கு டூ கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்ட், ஒன் கிலோமீட்டரில் ஸ்கூல், பஸார், ஸ்ட்ரீட்ஸ், ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் இருக்கும். ரோட்ஸ் ஃபெசிலிட்டி, வாட்டர், இபி எல்லாமே இருக்கக்கூடிய மாநகராட்சி லிமிட்டில் இருக்கக்கூடிய இடத்துல தான் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்ட் வித் ஹவுஸோடு இருக்குது. அது மட்டும் இல்லை, டோட்டலி டிஃப்ரெண்ட். ஹவுஸ்க்கு பேக் சைடு வந்து நல்ல ஸ்பேஸ் விட்டு நமக்கு தேவையான செடிகள் எல்லாமே வந்து வளர்த்து ஒரு இயற்கையான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஸோ தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் நான் தரேன். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து சவுத் ஃபேஸிங் தெற்கு பார்த்த வீடு. ஹவுஸ் பில்டப் வந்து just four fifty square feet பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. பேக் சைடு வந்து கார்டன்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குறப்ப உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்க்குறப்ப லென்த்து வந்து ரோட் வித் வந்து டுவெண்ட்டி நைன் ஃபீட், லென்த்து வந்து ஃபிஃப்டி, டோட்டலாக thousand four fifty square feet இருக்குது. சென்ஸில் பார்த்தோம்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்ட் கிட்ட இருக்கும். இண்டிவிஜுவல் போர்வெலோடு இருக்குது. இந்த ஃபோர் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் பில்ட் பண்ணிக்கூடிய ஹவுஸ் வந்து சின்னதாக ஹால், சின்னதாக பெட்ரூம் அண்ட் கிச்சனோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்குது இந்த பில்டப் பண்ணி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் முனீஸ்வர் நகர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஹவுஸ் தான் இது. இந்த ஹவுஸ் சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை, இதை நீங்கள் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா nine five eight five one seven eight seven zero த்ரீங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகலை, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இந்த ஹவுஸோட டோட்டல் ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ். இது வந்து ஸ்லைட்லி நெகோசியபிள் இருக்கும். யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.